நீ ஆக்கிய மேரு, நீ ஆக்கிய மேரு.
யார சொல்ற? நாடக உலகத்திலே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
விளக்கு மருந்தை எடுக்க பேசுறது பூரா
கொம்புக்காரன் வந்து என்னையெல்லாம் ரொம்ப அசிங்கமான அசிங்கப்படுத்தின மிஸ்டர் ராமதாஸ் அவர்களை எச்சரிக்கிறேன். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு என் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அழகுராஜன் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா சம்பளத்தை வாங்கணும் போட மாட்டேக்கணும். சரி, நான் ஏன் இப்படி உட்காந்துருக்கிற? ஒரு மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், மூஞ்சியை உம்முன்னு வச்சுட்டு இருக்கக்கூடாது.
அதெல்லாம் ஆ
அது குடும்பத்துக்கு விளங்கவே விளங்காதான். சரியா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் நீ
பேரம் பேத்தி எடுத்துட்டியா?
ஏ சரி, கல்யாணம் ஆகலண்டா என்ன செய்ய போற?
சரி, என்னடா அழகரு நல்லா இருக்கியா?
அக்கா எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ, உனக்கு ஆகலையா? நான் நல்லபடியா நல்ல பொண்ணை பார்த்து நல்லா சிறப்பாக தொழிலை செஞ்சு கல்யாணத்தை பண்ணி குடும்பம் கொடுத்தவனுக்கு அடுத்த பொம்பளை நோங்க கூடாது. சரியா?
இல்ல கல்யாணம் ஆகலைன்னு கேட்டீங்களா, அதான் எனக்கு ஆகல.
நீ என்னை என்னை பற்றி எதுவும் பேசாத, என் கணவர் ராமதாஸ் கோச்சுக்குவார்.
எத்தனாவது கணவர் ஓயாம?
உன்னையெல்லாம் புருஷனா வச்சுக்கிட்டோம்னா குடும்பம் பொங்கு வளர்ந்து போயிடும் முதல்ல. அதனால ஆரம்பிச்சிருமா? ஏத்துக்கணே அண்ணே, எனக்கு ஏத்திட்டு இந்த ஆளுக்கு எடுத்த வச்சு விடுங்க.
ஆ ஏத்து கேக்க.
ஆண்கள் மட்டும் அதிகமா பேச மாட்டாங்க, பொம்பளை நாங்களும் பேசி சிறப்பு உண்டாக்கியிருக்கா.
ஆ ம்
யார் தெரியுமா?
ஆ
பேச்சிலே ரொம்ப திறமசாலியான ஆளு பர்வீன் சுல்தான்ட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆசிரியர் அவங்க. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க. அதான் ஆண்களுக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கிறவன் ஞானியா, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவன் ஸ்டூடெண்ட்ஸா, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவன் சுமாரானவனா, ஏழு மணிக்கு எந்திரிக்கிறவன் எரும மாடான், எட்டு மணிக்கு எந்திரிக்கிறவன் காட்டெருமையான். இது எதுக்கு இந்த வாசகம் சொல்லியிருக்காங்க? சுப முகூர்த்தத்துல எந்திரிச்சு எந்த வேலையா இருந்தாலும் நம்ம சுறுசுறுப்பா செய்யணுமா. யார் இப்ப சுக முகூர்த்தத்துல எந்திரிக்கிறா? குண்டியில வெயில் அடிக்கிற வரையும் ஒன்பது மணி வரையும் தூங்குறேன்.
நீ நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறியா?
அப்ப பொம்பளையில பத்தி புரணி பேசுறது. இந்த பொம்பளைய படுற பாடா அடாடாடாடா. சே, அதெல்லாம் பபுனுக்கார் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்குவோம். பிடிங்க பாப்பா. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கு வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன், நான் நல்லத செய்வேன். உள்ளத சொல்வேன், நான் நல்லத செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்த காணுமே என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கு வந்து விட்டா சிங்கம். பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு புகழைச்சேரு, வளர்த்து நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடலாம் பண்பாடலாம். யாருக்கு அச்சமில்லை, யாருக்கு பயமில்லை, என்னோட சேர்ந்து பாடுங்க, விளையாடுங்க, அதில் சுழி கொடுங்க. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காணுமே என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்குன்னு வந்து விட்டா சிங்கம். சொல்லி அடி பேனடி அடிச்சேன்னு நடத்தி அடிதான் அடி.
சொல்லி அடிப்பனடி அடிச்சன நெத்தி அடிதானடி.
சொல்லி அடி பேனடி அடிச்சேன்னு நடத்தி அடிதான் அடி. எட்டாத கைப்பாத்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டது. எட்டாத கைப்பாத்து கொட்டாவி விட்டது, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டது.
சொல்லி அடிப்பானடி அடிச்சன நெத்தி அடிதானடி.
சொல்லி அடி பாரடி அடிச்சேன்னு நடத்தி அடிதான். மாமா உங்க பொண்ண கொடு,
அடியாமானி சொல்லி கொடு
அந்த சாமியை போட்ட முடிச்சு
மூணு முடிச்சு.
தாலி கட்ட நேரம் கொண்ட விட நேரம் வந்துருச்சு. ஒரு உலகத்தையும் நீ எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 மாமா
மாமா மாமா மாமா ஏமா ஏமா ஏமா. ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, மிக நல்ல புள்ள. முத்தமனா வந்து வந்தா தப்பு தண்டா எதுமில்ல. மாப்பிள்ளனா யோக்கியந்தா, நீங்க செஞ்ச பாக்கியந்தா. யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், ஆயுத மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமா ஏமா மாமா அட ஆமா ஆமா.
பொண்ண கொடு சொல்லி கொடு பொண்ண கொடு.
முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை யார் மாதிரி நினைக்கணும்? கட்டிய மனைவி மாதிரி நினைக்கணும், கட்டிய கணவர் மாதிரி நினைக்கணும். ஏன்னா சோறு திங்கிறோம்ல, ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம்ல, ஆ ஒன்றை போட்டுக்கிட்டு ஓ இடிச்சுக்கிட்டு படிக்கிறீல்ல, ஒண்ணுகிட்ட தான் வரணும், அப்புறம் யாருக்கிட்ட போகணும்?
என்னடி என்கிட்ட வர்ற
யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் தன்பு தம்பி Medai Nadagam அவர்களுக்கு என் சார்பாக தம்பி, என்னை பற்றி ஊர் உலகத்துக்கே தெரியும்.
லப்பாடி?
ஆமாம், அதனால இன்னைக்கு ஐயா உட்காந்துருக்கனால ரொம்ப அடக்கி வாசிக்கிறேன். சரியா? ஐயா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆமாம், கதை கதைப்படி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்திருக்கக்கூடிய நகைச்சுவை நாயகர், ஆமா, சுப்ரீம் ஸ்டார் வாங்கண்ணே, சிரிச்சுக்க வா.
டான்ஸாக நடிக்கும் எனது தங்கை ராதா செல்வி அவர்களுக்கு இந்த பொன்னாடை சுந்தரத்தேவன் சார்பாக இந்த பொன்னாடை போட்டு
தங்கன்னு சொல்லாத, நீ இருக்கிற பனைமரத்து பாதி சைஸ்ல, நான் இருக்கிறேன் பாரு தவளை மாதிரி. போடுப்பா. சரி வா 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 வாடி என் தங்க வாடி.
துண்டு போடம் துண்டு தட்டி.
அட வாடா.
அவன்
வேற யாரு போடுறவங்க போடுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பொன்னாடி அணித்த கொம்புக்காரன் என்ற கிராமத்து அறுவர்களுக்கும் என் அன்பு அண்ணன் ஆருயிர் அண்ணன். ஆமாம், குடும்பத்தில் ஒரு சகோதரர் கூட பிறந்தாதான் அண்ணன் இல்லை, கூட பிறக்காமே என் சகோதரர் குமாரண்ணன் அவர்களுக்கும், ஆமாம் இங்கே அமைந்து கொண்டிருக்கும் என் பெண்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என் கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
எத்தனை புருஷன் அவருக்கு என்ன நே நேற்று வந்த புருஷன் பெட்டிக்காரன புருஷன்கிட்ட
ஒன்றும் நீலாம் கையும் பொண்டாட்டிக்கே கடன் சொல்கிறவன் பத்து ரூபா காய்ச்சி செலவு பண்ண மாட்டேன்.
அட உனக்கு
ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற, எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு வீடு கட்டுற, அதில் ஒத்த ஒத்த ரூமை எனக்கு எழுதி கொடுக்க மாட்டேங்கிற.
ஏழை பின்னாடி பாத்ரூம் கட்டி வச்சிருக்கேன் போய்க்கிறியா?
அதனால நான் எப்படி பாடணும் அதே மாதிரி நீங்க பாடணும். ஐயா பாடவா?
போடு.
பாடவா ஐயா?
சரி வாயத்துற.
சரிங்க ஐயா, ஏத்துங்கண்ணே. கடலை குலவர்த்த கடலை குலவர்த்த கடலை குலவர்த்த
கடலுக்குள்ள ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா. ஏன் என்னையா தொண்டை உனக்கு? இல்லை எதைத்தான் முழுங்கணும் சொல்லு.
என்னது எது ஏன்
உண்மைக்குமே ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் டி எம் சவுந்தரராஜன் மறுபிறவி எடுத்த மாதிரி கே ஆர் ராமதாஸ் நீங்க எடுத்திருக்கிறீங்க. மக்கள் எந்த பாட்டை விரும்புறாங்களோ என் அன்பு மாமா மாட்டேன்னு மட்டும் சொல்ல மாட்டார். ஆனா ஒரு சில ஊர்ல அவரெல்லாம் ரொம்ப கஞ்சி காய்ச்சிருக்காங்க, அதெல்லாம் விட்டுருவார். உண்மைக்குமே நீங்க நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். இதுக்காக வேண்டி ஆ அப்படி இழுக்கப்படாது.
அப்ப என்ன செய்ய?
அப்புறம் வீங்கி அப்புறம் வந்து திருப்பவனை ஜெயிச்சுதான் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
நீ தான் மருந்து விட்டு விடுவியா?
ஒழுக்கமா உள்ளதை வச்சு நல்லது செய்யணும். சரியா அண்ணே? வாஸ்து சரியில்லை, காலை மடக்கிருங்க. வாஸ்து சரியில்லை, இந்த இடம் சரியில்லாத இடம். காலை நீட்டினீங்கன்னா அப்புறம் கால் உள்ள போனுச்சுன்னா வர்றதுக்கு பல ஜென்மமாகும். சரியா? ஓ மண்டை ராமதாஸ் மண்டை ஒரே மாதிரியா இருக்கு, என்னன்னு தெரியல.
ஒரே பங்காளி அது.
பங்காளி அப்பா நீ சரி நாடகம் பார்க்க வரிய ஒரு தெய்வீகமான நாடகம் தானே. ரெண்டு ரூபாய் காசு இல்லையா கிழட்டு தாயலி மகன் அந்த மூஞ்சி மச்சல் எடுத்துட்டு வர்றதுக்கு தருத்திரியம் அட்டை தருத்திரியம்.
ஏன் ஏன்
அதனால அந்த காலை புறா களைஞ்ச உடனே
அந்த காட புறா கலஞ்சோடனே
என் மையன் நிக்கிறான் பாரு.
ஐயா அப்பங்கிற சண்டைக்கு வந்துடாமே.
அப்பா நல்லா இருக்காராடா? அவர் தானா? மாமாவா? சரி சரி. இல்லை அவங்க அப்பா எனக்கு நம்பர் கொடுத்தாரு.
ஆகா குடும்பத்தை குழப்ப விட்டுல.
அந்த காடை புறா களைஞ்ச உடனே
அந்த காட புறா கலஞ்சோடனே
இங்க கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில கொம்புக்காரனேந்தல் சோழ கொள்ள ஓரத்தில
போவோம் போவோம், சோழக்குள்ள போவோம்.
நீ போய் புடுங்குன ராஜி முண்டை முதல்ல அந்த ஜோடி புறா. நான் சரியான சுரட்ட முண்டன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும்.
அது உலகத்துக்கு தெரியும்.
என்னகிட்ட போட்டி போட்டான்னு வச்சுக்க, நான் ஐயா உட்கார்ந்துருக்காருன்னு கூட பார்க்க மாட்டேன்.
ம்
ஐயா ஒரு வார்த்தை சில வார்த்தைகள் நான் பேசுற மாதிரி தான் இருக்கும், தயவு செய்து கோச்சுக்காதீங்க. வெதர் வீங்கி அப்புறம்
ம் மருந்து விட்டு விடுவா.
எதுலையா விட்டேன் ஓவாயில உடைச்ச.
வாயில தாச்சு. பாடு பாடு பாடுறது இல்லை.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அடி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா
ஏ குத்தோடு குத்தடி செய்யணுங்க, குடிஞ்சு குத்தடி செய்யணுங்க.
பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா
தொங்குதடி
பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா
தொங்குதடி மாமக்கா தொங்குதடி.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே சமக்க சமக்க வெத்தலை போட்டு மனசுல நெறியே
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி.
உன் முத்தத்துக்குள்ள ஊறணும் உன் முந்தானையா நம்ம ஆறணும். உன் முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும் உன் முந்தானையா நம்ம ஆறணும். ஒத்த ரூபாய் தாரே ஒரு உழப்பு தொட்டும் தாரே மாமா ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம செய்யாம போவோம் போவோம்.
அடி ஒத்தொரு வாய்ந்தாரே ஒரு ஒன்ன புத்தட்டம் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி அம்மா ஊர பக்கம் போவோம்.
ஒத்த ரூபா வேண்டாம் ஒரு உடப்பு தொட்டும் வேண்டாம். ஒத்த ரூபா வேண்டாம் ஒரு உடப்பு தொட்டும் வேண்டாம். ஒதுங்கி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட்ட வேண்டாம். ஒதுங்கி நிக்கிறமா சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் நானும் எத்தனை நகைச்சுவையர் சந்திச்சு வந்திருக்கிறேன். உண்மைக்குமே பேச்சின் பெருச்சாளி, அருமையா பேசுவார். ஆமா, பேச்சின் பெருச்சாளி. ஆமா, பெருச்சாளியை பத்தி உனக்கு தெரியாதா?
தூச்ச கிளப்பிடாதா
மிருகத்திலே ரொம்ப பிடித்தமான மிருகம் எது தெரியுமா? பெருச்சாளி தான்.
லைட்டா இல்லையா?
மோசமான மிருகமா. பெருச்சாளியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சும்மா ஆணு பொம்பளை பிள்ளை நல்லா பளபளன்னு ஐஸ்வர்யா ராய் மாதிரி வந்து நிற்கிறேன் அப்படிலாம் பார்த்து யாரும் அசந்து போயிடக்கூடாது. தமிழ்நாட்டு மானத்தை காக்கிறது இளைஞரோட கையில இருக்கு. உண்மைதானே? ஒரு ஜல்லிக்கட்டை நிப்பாட்டிட்டாங்களே அப்படின்னு நம்ம போர்க்களம் படுத்தி மீண்டும் அந்த ஜல்லிக்கட்டை நம்ம நடத்துறதுக்கு, ஆமா உண்மைதானே? தட்டுங்கப்பு. ஆ, அதனால தமிழ்நாட்டுக்காரவங்க இந்திக்காரவங்க வந்து பல வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, பல ஜோலி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. எட்டு வயசு பிள்ளையும் தூக்கிட்டு போறேன், எண்பது வயசு கிழவியும் தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்ணி போடுறேன். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பா நம்ம இருக்கணும். உண்மைதானே? நீ எல்லாம் இருப்பியா? இப்ப மண்டைய மண்டைய ஆட்டுற, மூஞ்சியே சரியில்லை உனக்கு. ஆ? நீங்க இருப்பீங்களான்னு கேட்டேன். அடுத்தவங்களை நம்ம கை காட்டக்கூடாது. நீங்க இருக்கிற நான் இருக்கிறேன், அவ்வளோதான். சரியா? உங்களை நம்பி வந்திருக்கேன்னா இப்போ எனக்கு பாதுகாப்பு. பப்புனுக்கார் திருப்பி டிப்புக்குன்னு வருவார், டிப்புக்குன்னு என்னை ஒட்டி ஆடுவார். என் கற்பத்தில் ஃபால் போகலாம்.
ஆத்தாடி.
இதுக்கு கொம்புக்காரனு பதில் சொல்லியே ஆகணும். இந்த உட்கார்ந்துருக்கார குமாரு அவரும் பதில் சொல்லணும்.
ஆ
ஏன்னா என் உடல் உறுப்புகள் அனைத்தும் தெய்வத்துக்கு அர்ப்பணிச்சிட்டேன்.
ஆ ஆ
சரியா? இதுல ஒரு ரேஞ்சு எனக்கு குறைஞ்சா கூட அதுக்கு நீங்க தான் உத்தரவாதம்.
ஆ
ஓகேவா? பத்திரமா இருக்கும். என்ன ஒரு மாதிரியா பாக்குறீ? என்ன
உடல் உறுப்பு தான் குறைஞ்சி வச்சு இன்னமும் வரப்போகுது.
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
அக்கா? ஆமா
தத்தநெறி தத்தநெறி சுடுகாட்டில் இருக்கிறவ இங்கே வந்து உசுர வாங்குற.
நீ ரொம்ப சாதாரணமா நினைக்கிற ராமதாஸ் என்னைய. என் ராசி என்ன ராசி தெரியுமா?
விரிச்ச ராசி தெரியும், விரிச்சுக்கிட்டே இருப்ப.
யூடியூப்ல பார்த்துருக்குற
அக்கா வணக்கம்.
சச்சின் டெண்டுல்கர் டோனி முதற்கொண்டு என்னை மணப்பெண் கேட்டாங்க.
தோணிட்ட போகாதவன் நோனி எலும்ப கழட்டி தத்தண்டி சாமா வச்சிருக்கான். பேட்டு பேட்டு பேட்டு
அண்ணா நீங்க என்னமோ சொல்ல வரீங்களா? என்னன்னு
இல்லைங்க, உங்க உடம்ப தெய்வத்துக்கு அர்ப்பணிச்சிருக்கீங்க.
ஓ இதை மூடிக்கிட்டு வாசி, அப்படியே நினைச்சுக்கிட்டு மூடிக்கிட்டு வாசி.
அப்ப உங்களை நான் தெய்வமா நினைக்கிறேன். அப்ப யாரு யாரு வேணா வந்து ஒரே ஒரு ஒரு ரெக்வஸ்ட் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆய் விளக்க மாதிரி பிஞ்சு வயிறும். வாய மூடுறா, வாய மூடுறா. பேர் என்னடா உனக்கு? அழகராடா?
ஆமாங்க.
அந்த அழகர் ஆத்துல இறங்குனாரு, நீ எதுல இறங்கிக்கிட்டு கிடக்குற?
வீடு வீட்டுக்கு இறக்குவேன்.
நல்லா பேரை கொண்டாந்து யாருக்கு வச்சிருக்கா? காலை கொடுவுன. அதனால அழைப்பமா.